பூர்வா நூறு அவரும் தொடக்கப்பள்ளியில் தான் பயின்று கொண்டுள்ளார்கள். மெக்கானிக் ராஜா பொண்ணு என்பதையும் எங்களுடைய பெரு மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. எஸ் தன்யா, தன்யா அவர்களும் நமது ராஜீவ் நகர் அங்கிருந்து வந்திருக்காங்க. அவங்களும் நல்ல ஆட்டக்காரர். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர் ருக்மணி, பாருங்க, இந்த அம்மாவுக்கு வயசு கிட்டத்தட்ட 50க்கு மேல ஆச்சு. இருந்தாலும் நானும் வந்து கலந்து நாங்கள் நம்ப முடியல, கலந்து இவங்களும் ஆடுவாங்கன்னு மிகச்சிறப்பாக பண்றாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அடுத்தது எங்களுடைய பம்பை கலைஞராக பாலசுப்ரமணியன் அவர்கள். அவர்களும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய, அதாவது இவருக்கு எப்படி சொல்ல போனா கிட்டத்தட்ட 1000 கச்சேரி வாசித்து இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கார்.
இப்பதான் வந்து ஆன் பண்ணியிருக்கேன்.
இந்த இடியலுக்கு வந்திருக்காருன்னா எங்களுக்கு ஒரு சிறப்பு தான். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அனன்யா, இவரும் நமது ஜெயந்தி பொண்ணு. அவங்களுக்கு ராஜீவ் காந்தி நகர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் நல்லா ஆடக்கூடிய பயிற்சியாளர். இவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. பி பிரியதர்ஷினி, பிரியதர்ஷினியும் நல்லா ஆடக்கூடியவங்க. திருப்பதி மகளுடைய பொண்ணு, மங்கை அவர்களுடைய புதல்வி. அவர்களும் நன்றாக ஆடக்கூடியவர், மிகச்சிறப்பாக ஆடக்கூடியவர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, அறிமுக விழா முடிந்தது. பழைய ஆட்டக்காரர்கள் முதலில் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். நேரம் காலம் போதாததாக தற்போது அடுத்த பாடலை தொடங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.